என்னங்க படம் பண்ணி வச்சிருக்காங்க, குப்பை மாதிரி இருக்கு. இந்த படத்தெல்லாம் எவன் பார்ப்பான்? என்னங்க இது? சத்தியமா சொல்றேன், இதோட இவருடைய கரியரே முடிஞ்சிருச்சுன்னு அப்படி யார் யாரெல்லாம் விடாமுயற்சி படத்தை பார்த்து சொன்னாங்களோ அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய பதிலடி தரா மாதிரியான ஒரு படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்திருக்காரு. அதுதான் இந்த குட் பேட் அக்லி. Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு குட் பேட் அக்லியோடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். மிக முக்கியமா ஆதிக் ரவிச்சந்திரனை பத்தி நம்ம பேசி ஆகணும். ஒரு ஹீரோவை ஒரு ஃபேன் பாயா அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு, அண்ட் ஒரு டைரக்டரா எப்படி ஒரு ஃபேன்ஸுக்கு ஒரு ஹீரோவை காட்டணும்னு ரசிச்சு ரசிச்சு ஒரு சில பேர் எடுப்பாங்களே, அதை தாண்டி ஒரு பயங்கரமா ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகனால தான் இப்படி ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸை அஜித் சார் மாதிரியான ஆளை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். அப்படி ஒரு எனர்ஜியை படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து என் கிரெடிட் கார்டு போகும் இருக்குங்களா, அது வரைக்கும் ஆடியன்ஸை நிற்க வச்சு பார்த்து ரசிக்க வச்சு கைத்தட்டி கத்தி கொண்டாட வைக்கிற ஒரு படத்தை தான் ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லின்ற பேர்ல ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கரமான ட்ரீட்டா கொடுத்துருக்காரு. படம் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றாருன்னா ஒரு செகண்ட் கூட லேட் பண்ண மாட்டாரு. எடுத்த உடனே வாய்ஸ் ஓவர்ல ஒரு அனிமேஷன்ல கதையை சொல்லிடுறாரு. இவ்வளவுதான் கதை, இதுதான் நடந்திருக்குன்னு. நான் ரொம்ப ஷாக்ல இருந்தேன், என்னடா படம் ஆரம்பிச்சு ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு ஆள் கதையை சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் வெறும் ஆக்ஷன் தானே இருக்கணும், கண்டென்ட்டா எதுவுமே இருக்காதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா, கண்ணா எதுக்கு நீங்க அவ்வளவு யோசிக்கிறீங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்னென்ன மாதிரியான எலமெண்ட்ஸ்லாம் வேணுமோ அது ரொம்ப அழகா ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா ஒன்று பேக் பண்ணிட்டு மிக முக்கியமா இன்டர்வல் பாயிண்ட் ஒன்று பண்ணியிருந்தாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஒரு கான்வர்சேஷன் தான், ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் ஃபோன் காலில் கிட்டத்தட்ட ஒரு தளபதி படத்துல துப்பாக்கி எப்படி இருக்கும், விஜய் அவர்களுடைய நடிச்ச துப்பாக்கி திரைப்படம், அந்த இன்ட்ரோல் பாயிண்ட்டை வேற ஒரு ஜோன்ல இருந்தா அது ரொம்ப கிரேசியா இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அட்டம்ப்டா ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணியிருந்தார். எனக்கு தொடர்ந்து ஆதிக் கிட்ட ரொம்ப பிடிச்சி சர்ப்ரைஸ் ஆகுற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய காமெடியான சீக்வன்ஸ்லாம் இருக்கு. அதை எப்படி ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கு வச்சு அதுல காமெடியும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அண்ட் ஆக்ஷனும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அண்ட் மாசம் அதுல இருக்கு. இது எல்லாத்தையும் எப்படி ஒரு சீன்ல பேக் பண்றாருன்னு எனக்கு இப்போ வரைக்கும் பயங்கர ஸ்டன்னிங்கா சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன நூல் மாதிரி தான், ஒரு கேட் ஆன் the வால் மாதிரி தான் இந்த மாதிரியான சீன்ஸ்லாம் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் பயங்கரமா ட்ரோல் ஆயிடும். அந்த ஒரு ஜோனுக்குள்ளதான் இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க ஒரு பெரிய ரிஸ்கையும் எஃபர்ட்டையும் எடுத்து கண்டிப்பா இந்த சீன் ஜெயிக்குண்டான்னு ஒன்று டார்கெட்ல பண்றாங்க தெரியுங்களா. அது ஒரு பெஸ்டான ஒரு டேரக்டரால தான் அப்படி ஒரு கிரியேஷன் ஒன்று பண்ண முடியும். அப்படி ஒரு கிரியேஷனை ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப பர்ஃபெக்டா பக்காவா பண்ணியிருக்காரு. அவருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு, எவ்ரி 5 மினிட்ஸ் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு எலமெண்ட்டை வச்சு அதுவும் கதைக்கு தேவைப்படுற மாதிரியான எலமெண்ட்டாக தான் அது இருக்கணும். அப்படி ஆடியன்ஸை சர்ப்ரைஸ் பண்ணி சும்மா கத்த விட்டு கதற விட்டு ஆடியன்ஸுக்கு என்ஜாய் பண்ணி கொண்டாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. ஓவரால் படத்தை அப்படிதான் ஸ்டேஜ் பண்ணியிருந்தாரு. அண்டு அஜித் சாரோடைய சீன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அஜித் சாரோடைய இன்ட்ரோ சீன் மாதிரி ஒன்று பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டாரு. அப்படி படம் ஃபுல்லா இருக்கு. படம் ஃபுல்லா ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணி தீர்த்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அஜித் சாரோடைய படங்கள் இத்தனை வருஷமா நாங்க பார்த்துட்டு வராங்களே, அந்த இத்தனை வருஷ படங்களையும் ஒரே நாள்ல ஒரு 2.5 ஒரு படத்துக்குள்ள சுருக்குனா ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ஓவரால் சீக்வன்ஸை எல்லாத்தையுமே செதுக்கி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு இந்த கிரிகாலன் மேஜிக் ஷோன்னு சொல்லிட்டு நீங்க வடிவேல் காமெடியில பார்த்திருப்பீங்க. அப்படி ஒரு சீனை Prasanna வச்சு ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஆனா அது அந்த சீன் முடியிற பொழுது அது பயங்கர மாசா இருக்கும். நான்லாம் அப்படியே ஸ்டன்னாகி உட்காந்து பார்த்துருக்கேன், என்னங்க பண்றீங்க, எப்படிங்க இப்படிலாம் ஒரு டிராவல் பண்ண முடியுதுன்னு. அண்டு லோகேஷ் வந்து அவருடைய படங்கள் வரும்பொழுது அவர் சொல்லிட்டு இருந்தாங்க, அவர்கிட்ட ரொம்ப யூனிக்கான பழைய சாங்ஸ், அந்த ரெட்ரோ சாங்ஸ் எல்லாம் இருக்கு, அவருடைய படங்கள் அது வந்து யூஸ் பண்றாரு. அப்படிப்பட்ட ஸ்டைல அதே மாதிரி லோகேஷ்க்கு அப்புறமா இல்ல, லோகேஷ் எனக்கு தெரிஞ்ச ஆதிக்கெல்லாம் எல்லாரும் ஒரே டைம்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆதிக்குமே அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை தொடர்ந்து அவருடைய பழைய படங்களை பண்ணிக்கிட்டே வந்தாரு. நீங்க இதுக்கு முன்னாடி ஆதிக்கோடைய மார்க் ஆண்டனிக்கு முந்தைய படங்கள் பிரபுதேவா கூடலாம் பண்ணியிருப்பாரு. அந்த படம்லாம் நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியல எனக்கு. அந்த படம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அவரு இப்ப இந்த ஃபார்முலா எடுக்கல, அவர்கிட்ட ஏற்கனவே இந்த ஃபார்முலா இருக்கு, தொடர்ந்து அதை அப்ளை பண்ணிட்டே வராரு. அது அஜித் சார் மாதிரியான ஒரு பிரம்மாண்ட ஹீரோ கிட்ட வரும்போது பயங்கர பேங்கரா பிளாஸ்டா வெடிச்சு தள்ளி ஆடியன்ஸ் பூரா எரப்ட் ஆகுறாங்க. ஒரு ஒரு சீனும் ஏய் ஏகேடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு எனர்ஜி. அது எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னா சாங்ஸ்ல கூட அது அந்த ஒரு கண்டென்ட்டை கரெக்டா அவங்க டெலிவரி பண்றாரு. ஏன்னா பால் டப்பா வச்சு ஒரு சின்ன ஒரு ரேப் சீக்வன்ஸ் வச்சு பண்ணியிருந்தாங்க. அது ஆடியன்ஸ் மொத்த பேரும் அங்க பாடுறாங்க. நான் அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்து எப்படி நடக்கும், எப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் ஒண்ணு கிரியேட் ஆகுது அப்படின்ற மாதிரி. அண்டு ஓவராலா ரொம்ப திருப்திகரமா, ரொம்ப சந்தோஷமான, ரொம்ப கரெக்டான ஒரு கமர்ஷியல் படம். இவ்வளவுதான் ஸ்டார்ட் எண்டு, நடுவுல வில்லனை மீட் பண்ணலாம், இவ்வளவு அடல்ட்ஸ் வருது, டுவர்ட்ஸ் the எண்ட்ல ஹீரோ எப்படி ஜெயிக்கிறார், ஆனா ஹீரோவே ஒரு வில்லன் தான் அப்படின்னும் போது அந்த எண்டு ரெகுலரா இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் டிராமடைஸ் பண்ணி ஒரு பயங்கர கமர்ஷியல் மீட்டரோட ஒரு டச்ல இருக்கணும். அப்படி ஒரு டச்ல ஒன்று பண்றேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்றாரு. ஹேட்ஸ் ஆஃப், செதுக்க விட்டு தெறிக்க விட்டுட்டாருன்னு தான் சொல்லுவோம். இதை தாண்டி நிறைய கேமியோஸ் இருக்காங்க. அண்டு நீங்க ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, Simran மேம் இருக்காங்க, அவங்கள வச்சு ஸ்டேஜ் பண்ண ஒரு சீக்வன்ஸா இருக்கட்டும். அண்டு பிரியா வாரியர் நீங்களும் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லர்ல அவங்க இருக்காங்க. அவங்க கேரக்டர்ல ஒண்ணு விளையாடி இருந்தாருங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப சர்ப்ரைசிங்கா, ரொம்ப ஆச்சரியமா, ரொம்ப கரெக்டா ஒரு கேரக்டர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அந்த கதைக்கு எப்படி சுவாரஸ்யமா அந்த கேரக்டர்ஸை மாத்த முடியுமோ அப்படி சேஞ்ச் பண்ணி ஒரு விளையாட்டு விளையாடி இருந்தாருன்றதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியா இருந்தது. அண்ட் ArjunDas ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ்ங்க. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பெஸ்டா கொடுத்திருந்தாரு. அதுவும் அவரும் பிரியா வாரியரும் ஒரு சாங் ஒன்று ஆடுறாங்க, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானான்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ரேடியோவா இருக்கட்டும், எல்லாருடைய MP3 பிளேயரா இருக்கட்டும், ஃபோனா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், எல்லார் வீட்லயுமே நிறைய ரெட்ரோ சாங்ஸை ரிப்பீட்ல கேட்டு என்ஜாய் பண்ண போறாங்கன்றதுல மட்டும் சந்தேகமே கிடையாது. அண்டு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அப்படின்னாலே அஜித் தான். அவருடைய ஓப்பனிங் இது வரைக்கும் யாருமே பிரேக் பண்ண முடியாதுன்னு தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. மீண்டும் அது குட் பேட் அக்லியில ப்ரூஃப் செய்யப்பட்டு இன்னும் பயங்கரமான கலெக்ஷன் இந்த படம் பெறப்போகுது அப்படின்றத இந்த படம் முடிவுல எனக்கு ஆடியன்ஸ் கூட உட்காந்து பார்க்கும்போது தெரிஞ்சது. ஏன்னா படம் முடிச்சுட்டு எல்லா அஜித் ஃபேன்ஸும் பயங்கர சந்தோஷம். எல்லாரும் சொல்றது என்னன்னா, கண்டிப்பா இந்த படத்தை 3 வாட்டி நான் பார்ப்பேன் அப்படின்ற அந்த எனர்ஜியோட ஒண்ணு வெளில போறாங்க. அப்பயே தெரிஞ்சிருச்சு ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு பயங்கரமான கொண்டாட்டத்தை, ஒரு திருவிழாவை கிரியேட் பண்ணியிருக்காரு அஜித் சாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இந்த படம் ஸ்டார்ட் டு எண்ட் உங்களை எந்த ஒரு இடத்துலையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணாம அந்த எனர்ஜி, அந்த டெம்போவை மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி ஹைல கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் டுவோர்ட்ஸ் the எண்ட்ல ஒரு பிளாஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்றதுல சந்தேகமே இல்லை. ஜி பிரகாஷ் அவருடைய மியூசிக்கும் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்து, ரொம்ப கரெக்டா அதை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கார்த்திகேயா தேவ் அவர் ஒரு சின்ன போர்ஷனா இருந்தா கூட அவர் ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அண்ட் இது தாண்டி நிறைய வேற வேற ஸ்டேட்ஸ்ல இருந்து ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. மிக முக்கியமா வந்து நம்ம புஷ்பால பார்த்துருப்போம், அவர் இருக்காரு. அண்டு செயின் சாம் சாக்கோஸ் அவர் இருக்காரு. இதை தாண்டி பிகிலோடைய வில்லன் இருக்காரு. இப்படி ஒரு ஓவரால் ஒரு லிஸ்ட் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கொடுக்கப்பட்ட ஸ்பேஸ்ல ரொம்ப கரெக்டா ரொம்ப அழகா அந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. எனக்கு எக்ஸாக்டா எந்த கேமியோ ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பா Simran அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பயங்கரமா ஒன்று பண்ணியிருந்தாங்க. அண்ட் Prasanna வும் சரி, அவருடைய கெட்டப்லாம் மாத்தி ரொம்ப அழகா அது டெலிவர் பண்ணியிருந்தாரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓவராலா ரொம்ப திருப்திகரமான ஒரு படமா இருந்தது. பட் என்ன இருந்தாலும் ஒரு சில படங்களை இது மாத்தினா இன்னும் பயங்கரமா இருக்குமே அப்படின்றது நமக்கு தோணலை. எனக்கு அப்படி என்ன தோணுச்சு அப்படின்னா, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஆஃப் அந்த இன்டர்வல் பாயிண்ட் முன்னாடி வரைக்கும் ஏதோ ஒரு பில்டப் வச்சு மட்டும் இந்த சீக்வன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து நகர்த்திட்டு போகணுமே அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல கதையை கொண்டு போனாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. இன்னொரு ஒரு பாயிண்ட் என்ன நான் யோசிச்சேன்னா, இப்போ அஜித் சாருடைய படங்கள்லாம் நான் தொடர்ந்து பார்த்திருக்கேன், எல்லா படமும் பார்த்திருக்கேன், எல்லா படமும் அத்துப்படியா தெரியும். அப்படி இருக்க எனக்கு எல்லா சீன்ஸும் கனெக்ட் ஆகுது. எனக்கு இந்த சீன் எந்த படத்துல நடந்திருந்ததுன்றது தெரியும், அந்த சீன் ரியலிஸ்டிக்கா எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும். அப்படி ஒரு ஃபேன் பாயா எனக்கு பார்க்கும்போது நான் பயங்கர பிளாஸ்ட் ஆகி நான் கத்துவேன், எனக்கு அந்த சீன் கனெக்ட் ஆகும். இப்போ ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் இருக்காங்களா, அவங்க அஜித் சாருடைய ஒரு 10 படம் பார்த்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி 10 படம் அவங்க பார்க்காம இருந்திருக்கலாம், அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம். அவங்களுக்குலாம் அந்த சீன் எப்படி கனெக்ட் ஆகுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அண்ட் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆடியன்ஸ், ஒரு அதர் லாங்குவேஜ்ல இருந்து, எக்ஸாம்பிள் இந்த படம் ஹிந்திலையும் ரிலீஸ் ஆகுது. இப்படி இருக்கும்பொழுது ஹிந்தியில இருந்து ஒரு ஆடியன்ஸ் ஒரு படம் பாக்குறான்னா அவனுக்கு அந்த சீன்லாம் என்ஜாய் பண்ற மாதிரி இருக்காதுல்ல, ஏதோ பேசிக்கிட்டே இருக்காங்க, யாரை பத்தியும் பெருமையா பேசிக்கிட்டே இருக்காங்க, அவ்வளவுதானே அப்படின்ற ஒரு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள இருக்கும்ல, அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அது எதுக்காக கஷ்டமா இருந்துச்சுன்னா, அதையும் அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் ஸ்டேட்டை தாண்டி ஹிட் ஆகும், ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரை பண்ணும். எக்ஸாம்பிள் புஷ்பா மாதிரி. புஷ்பாவோட ஸ்பெஷாலிட்டியா நான் என்ன பாக்குறேன்னா, அந்த புஷ்பான்ற கேரக்டருக்கு ஒரு கிரேஸ் இருக்கும், அந்த கேரக்டர் பண்ற விஷயங்களுக்கு ஒரு கிரேஸ் இருக்கும். அந்த மீட்டரை இன்னும் கொஞ்சம் டெப்தா ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் ஸ்டேட்டை அந்த பார்டர்ஸ்லாம் கிராஸ் பண்ணி ஒரு பயங்கரமான பிளாக் பஸ்டர் ஹிட்டு, ஒரு வேர்ல்டு வைடு ஹிட்டு. அந்த இந்தியன் சினிமா இன்னும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்ல, தொடர்ந்து இங்கேருந்து ஒரு 1000 கோடி ரூபாய் படம் பண்ணவே மாட்றாங்க, அப்படி ஒரு ஜோனுக்குள்ளேயே தமிழ் சினிமா இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மேஜிக்கு இந்த படம் கண்டிப்பா பண்ணியிருக்கும். அதை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு சின்ன ஃபீலிங் தான், வேற எதுவுமே கிடையாது. இதை தாண்டி ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு படமாக தான் கொடுத்துருந்தாங்க. த்ரிஷா அவங்களுடைய ஆக்டிங் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு என்னவோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் அப்படி மிஸ் ஆச்சோ அப்படின்ற ஒரு ஃபீலும் இருந்துச்சு. எனக்கு என்ன காரணத்துக்காக அப்படி இருந்ததுன்றதும் தெரியல. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலான்றதை மட்டும் எனக்கு அவங்களுடைய சீன்ஸ் வரும்போதெல்லாம் தோணிக்கிட்டே இருந்துச்சு. அண்டு ஜிவியோட அந்த கிரீடம் டச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. எனக்கு அஜித் சாருக்கும் த்ரிஷாவுக்கும் இருக்க அந்த சீக்வன்ஸ்லேயே எனக்கு வந்து அந்த கிரீடம் மியூசிக் வர அந்த ஃபீல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அந்த சீன் தான் என்னுடைய ஃபேவரட்டான சீனாகவும் இருந்தது, அவங்க ரெண்டு பேர் இருக்கிற பாயிண்ட். அண்டு ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப தெளிவாக ஒன்று ரெண்டு விஷயத்தை எனக்கு ஹேண்டில் பண்ணியிருந்தார். என்னன்னா, தொடர்ந்து கல்யாணம் ஆன ஆண்கள்லாம் வந்து அவங்க ஒய்ஃபால எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்காங்க, அவருமே அப்படி ஒரு பாதிப்படைஞ்சிருக்காரா இல்லையான்றது தெரியல. ஏன்னா அப்படிப்பட்ட சீன் ஒரு 2-3 வச்சிருக்காரு. அதெல்லாம் தேட்டர் பிளாஸ்டை வெடிச்சு தள்ளுறாங்க. இன்னொரு ஒரு பாயிண்ட், இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பொண்ணுங்க கிட்ட ஏமாந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரியான சீக்வன்ஸும் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பயங்கர பிளாஸ்ட் ஆனாங்க. பட் என்ன இருந்தாலும் எனக்கும் என்ன தோணுச்சுன்னா, டுவர்ட்ஸ் the பாயிண்ட்ல இது வந்து ஒரு பக்கம் பெண்களுக்கு இன்னொரு பக்கம் ஆண்களுக்குன்ற மாதிரி ஒரு சீன் வச்சிருந்தாங்கன்னா ஒரு மாதிரி பேலன்ஸ் ஆயிட்டு இருக்குமே. வெறும் பெண்களை மட்டும் ஏதோ ஒன்று டார்கெட் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல்குள்ள இருக்கு. பட் இது எல்லாமே கமர்ஷியல் மீட்டர்ன்றதெல்லாம் எனக்கு புரியுது, சினிமான்றது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஒரு நல்ல கருத்தோட நம்ம அப்படி போலாமே அப்படின்ற ஒரு ஃபீல் தான். பட் என்ன இருந்தாலும் நல்ல கருத்தோட விடாமுயற்சி அப்படின்ற ஒரு படம் பண்றாங்க. அது பெரிய அளவுல நம்ம ஆடியன்ஸ் ஓவராலா ஏதோ ஒன்று டார்கெட் பண்ணி ஒன்று பண்றாங்கன்றத நம்ம பார்த்தோம். இந்த வாட்டி முழுக்க முழுக்க குட் பேட் அக்லியா வந்திருக்காரு. கண்டிப்பா இந்த அக்லி உங்க எல்லாருக்குமே பிடிச்சி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்றதுல சந்தேகமே இல்லை. உங்களுக்கு இந்த படத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூல சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பை. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.